அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ஒரு சபையில் அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே தோன்றவில்லை என்றால், இறுதி தூதராக அவர்கள் வரவில்லை என்றால் இந்த உலகம் எப்படி இருக்கும் என்பதை கற்பனை செய்து நாம் பார்க்க வேண்டும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய 33வது வயதிலே வானத்தின் பக்கம் உயர்த்தப்பட்டார்கள். 33வது வயது, அதாவது கிபி 33 நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிபி 570ஆம் ஆண்டு இந்த உலகத்திலே பிறந்தார்கள். கிபி 610ஆம் ஆண்டுதான் இறை தூதராக ஆக்கப்பட்டார்கள். ஆக ஈசா அலைஹிஸ்ஸலாம் வானத்தின் பக்கம் உயர்த்தப்பட்டு கிட்டத்தட்ட 577 ஆண்டுகளுக்கு பின்னால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதராக ஆக்கப்பட்டார்கள். இந்த 577 ஆண்டுகள் இந்த உலகத்திலே நல்லதை சொல்வதற்கும் தீயதை தடுப்பதற்கும் நபிமார்களும் கிடையாது, அதே நேரத்தில் சீர்திருத்தவாதிகளும் கிடையாது, யாருமே அந்த காலகட்டத்தில் இல்லை. அந்த 577 ஆண்டுகள் வாழ்ந்த மனிதர்கள் தோற்றத்தில் மனிதர்களாக இருந்தாலும் கூட மிருகங்களை விட கேவலமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்பதை வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது இருந்த காலம் என்று சொல்வார்கள்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து ஜும்மாவிலே இரண்டாவது வசனத்திலே பேசுவார், வயின் கானு மின் கபலு லஃபீ பலாலின் முபீன். அவர்கள், அதாவது அவர்கள் என்று சொன்னால் அந்த 577 ஆண்டுகள் நபிமார்கள் இல்லாத ஒரு காலகட்டம், சீர்திருத்தவாதிகள் இல்லாத ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தை அல்லாஹ் குறிப்பிடுகின்ற பொழுது அவர்கள் பகிரங்கமான வழிகேட்டிலே இருந்தார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். பகிரங்கமான வழிகேடுனா என்ன? ஹதீஸ்களை நாம் புரட்டி பார்க்கின்றோம், திருக்குர்ஆனுடைய வசனங்களை நாம் திறந்து பார்க்கின்றோம். எந்த அளவிற்கு வழிகேட்டில இருந்தாங்க அப்படின்னா, உதாரணத்திற்கு சில பச்சை மாத்திரம் இங்கே நான் குறிப்பிடுகின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக ஆக்கப்பட்ட பின்னால் அந்த வழிகேட்டில் இருந்த மனிதர்களை எல்லாம் நேர்வழியின் பக்கம் கொண்டு வந்தார்கள். அவங்களுடைய வழிகேட்டிற்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, இப்ப நம்ம ஆடு மாடு கோழிகளை கூர்மையான ஆயுதத்தை கொண்டு பிஸ்மில்லாஹ் சொல்லி முறையாக அறுத்து அவைகளுக்கு உயிர் பிரிந்த பின்னால் தான் அவைகளை நாம் சமைத்து சாப்பிடுகின்றோம். ஆனால் அந்த வழிகேட்டில் இருந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? ஒரு ஆடு, ஒரு மாடு, ஒரு ஒட்டகம், ஒரு கோழி, அதை அறுக்க மாட்டார்கள். தங்களுக்கு எந்த உறுப்பை சாப்பிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அந்த உறுப்பை மட்டும் வெட்டி எடுப்பார்கள். பிராணி உயிரோடு தான் இருக்கும். முன்சப்பை வேண்டும் என்றால் முன்சப்பை மட்டும் வெட்டி எடுத்துக் கொள்வார்கள். குடல் வேண்டுமானால் வயிற்றை கிழித்து குடலை மட்டும் எடுத்துக் கொள்வார்கள். இப்படி ஒரு காலகட்டம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மனிதர்களைத்தான் பெருமானாரை கொண்டு திருத்தினார், நேர்வழி பக்கம் செலுத்தினார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி அபூதாவூதுல சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. மா குதிஅ மினல் பஹீமத்தி வஹிய ஹய்யத்துன் ஃபஹிய மைத்தத்துன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உயிருள்ள ஒரு பிராணியின் ஒரு உறுப்பை வெட்டி எடுப்பதாகிறது. ஒரு உறுப்பை வெட்டி எடுத்தால் தானாக செத்த பிராணியை சாப்பிடுவது எப்படி ஹராமோ அது போன்றுதான் அந்த உறுப்பை சாப்பிடுவது ஹராம். அப்படி வெட்டி எடுப்பது கூடாது. உனக்கு ஆசையாக இருந்தால் பிராணியை பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி அறுத்து அது உயிரிழந்த பின்னால் அதை முறையாகத்தான் நீ சமைத்து சாப்பிட வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது ஒரு செய்தி. இரண்டாவது என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள் இப்பொழுதும் நாம் பார்த்து வருகின்றோம். சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அவங்கள யாராவது இறந்துட்டாங்கன்னா அந்த ஜனாசாவை என்ன செய்வாங்கன்னா கைய காலம் முறிச்சு சம்மணமிட்டு உட்கார வைப்பார்கள், சேர்ல உட்கார வைப்பாங்க. இந்த மாதிரி அந்த எலும்புகளை எல்லாம் முறிப்பார்கள். இது அறியாமை காலத்து பழக்கம். இதையும் பெருமானார் வன்மையாக கண்டித்தார்கள். இஸ்லாமிய சமூகத்தில் கூட ஒரு சிலர் என்ன செய்யறாங்கன்னா, இறந்த பின்னால வளைந்திருக்கின்ற கையை நிமிர்த்திக்கிட்டோம் என்ற பெயரிலே அந்த கையை முறித்து கையை மடங்கி இருக்கின்ற கையை நீட்டி வைப்பார்கள். சில பேர் காலை தூக்குன மாதிரியே இறந்திருப்பாங்க. அப்படியே தான் ஜனாசாவை வைக்கணும். இறந்த பின்னால அதான் இறந்துட்டார நம்ம எலும்ப முறிப்போம் அப்படின்னு முறிப்பது அது மாபாதக செயல் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். கஸ்ரு அல்மி மையித்தி கஸ்ரிஹி ஹய்யன், உயிருள்ள ஒரு மனிதனுடைய எலும்பை முறித்தால் அவருக்கு எந்த அளவிற்கு வேதனையாக இருக்குமோ அதே வேதனை தான் இறந்த பின்பும் அவருடைய எலும்பை முறித்தால் அவருக்கு வேதனையாக இருக்கும். சில இடங்கள்ல என்ன செய்யறாங்கன்னா, இறந்த பின்னால இறந்தவர் தங்கப்பல் கட்டியிருப்பார், கடப்பாரை வச்சு உடைக்கிறது, அந்த பல்ல புடுங்கிறது. உயிரோடு இருக்கும் பொழுது மயக்க மருந்து கொடுக்காமல் பல்லை பிடுங்கினால் எந்த அளவிற்கு வேதனையாக இருக்குமோ அதே வேதனை தான் இறந்த பின்னாலும் இருக்கும். இறப்பதற்கு முன்பே நாம என்ன செய்யணும், முறையாக மருத்துவம் செய்துதான் கை கால்களை நாம் நீட்ட வேண்டும், மடக்க வேண்டும் தவிர இறந்த பின்னால் எலும்புகளை முறித்தால் அது உயிரோடு இருக்கும்போது எலும்பை முறித்ததற்கு சமம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதையும் அந்த சமுதாயத்தை விட்டு ரசூலுல்லாஹ் தடுத்தார்கள். இப்ப ரசூலுல்லாஹ் நமக்கு நபியாக வரவில்லை என்றால் நாமும் பாதிக்கப்படுவோம், நம்மை விட பெண்கள் சமுதாயம் அதிகமாக பாதிக்கப்படும். இப்ப நாமெல்லாம் பிறந்திருப்போமா இல்லையாங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறிதான். காரணம், நம்முடைய தாய்மார்கள் கொலை செய்யப்பட்டிருப்பார்கள், தாயுடைய தாய் கொலை செய்யப்பட்டிருப்பார். ஏனென்றால் அரபிகள் பெண் குழந்தை பிறந்து விட்டது என்று நற்செய்தி சொல்லப்பட்டால் அவர்களின் முகங்கள் எல்லாம் கவலையால் கருத்துவிடும் என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். இந்த பெண் குழந்தையை உயிரோடு வைப்பதா, அல்லது வெட்கப்பட்டுக் கொண்டு நாம் ஒதுங்கி வாழ்வதா, அல்லது கொலை செய்து விடுவதா? இன்றைக்கும் நாம் பார்க்கின்றோம், தமிழகத்திலே பல இடங்களில் பெண் குழந்தை பிறந்து விட்டால் அதற்கென்று வயதான மூதாட்டிகள் இருப்பார்கள். அவங்க கையில கொடுத்தா போதும், 2 நிமிஷத்துல குழந்தை ஜனாசாவை நம்ம கையில வந்துடும். எதை கொடுத்து கொலை செய்வாங்கன்னே தெரியல. அல்லாஹ் திருமறைகளை சொல்லி காட்டுவான், வலா தக்துலு அவுலாதக்கும் ஹஷியத்தி இம்லாக்கி, வறுமைக்கு பயந்து உங்கள் குழந்தைகளை நீங்கள் கொலை செய்யாதீர்கள், அவர்களுக்கும் உங்களுக்கும் சேர்த்து நாம் தான் உணவை கொடுக்கின்றோம், வாழ்வாதாரத்தை கொடுக்கிறோம் என்று அல்லாஹ் ரப்பல் அல் குர்ஆன்ல இரண்டு இடங்களிலே சொல்லி காட்டுகின்றார். வைதல் மௌஊதத்து சுயிலத் பிஐ தன்பின் குதிலத், உயிரோடு புதைக்கப்பட்ட பெண் குழந்தைகளை அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்பி, நீங்கள் எதற்காக கொலை செய்யப்பட்டீர்கள், என்ன குற்றத்திற்காக கொலை செய்யப்பட்டீர்கள் என்று அந்த குழந்தைகளிடத்தில் அல்லாஹ் கேட்பான் என்பதாக அல் குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. அருமையானவர்களே, இன்றைக்கு நாம் திருமணம் செய்யும் பொழுது முறையாக பெண் பேசி, மாப்பிள்ளை பேசி, மகர் கொடுத்து, ரெண்டு சாட்சிகளை வைத்து, ஒரு வழிகாரரை வைத்து நாம் திருமணம் செய்கின்றோம். ஆனா ரசூலுல்லாஹ் நபியாக ஆக்கப்படுவதற்கு முன்னால திருமணம் இருக்கின்றது, புகாரியிலே பதிவு செய்யப்படுகிறது. அந்த திருமணம் மாத்திரம் இன்றைக்கு இருக்குமானால் 100 விழுக்காடுகள் பெண்கள் சமுதாயம் பாதிக்கப்படும். என்ன செய்வாங்க தெரியுமா? ஒரு பெண்ணை பல பேர் தொடர்பு கொள்வார்கள், பல ஆண்கள் தொடர்பு வைத்துக் கொள்வார்கள் திருமணத்திற்கு முன்பே. கடைசியில் அந்த அம்மா கர்ப்பமாயிரும், குழந்தையை பெற்றெடுக்கும். இப்ப யார் யார் அந்த பெண்ணோடு தொடர்பு வைத்தார்களோ அந்த ஆண்கள் எல்லாம் வரிசையாக இருப்பார்கள். இந்த குழந்தை யாரின் சாயலில் இருக்கிறதோ அவரோடு திருமணம் செய்து வைப்பார்கள். அவன் ஊரை விட்டு போயிட்டான் அப்படின்னா அந்த பெண் அனாதையாக திருமணத்திற்கு முன்பே ஒரு விதவையாக அந்த பெண் ஆக்கப்படுவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த திருமணத்தை கண்டித்து, திருமணம் என்று சொன்னால் முறையாக பெண் பேச வேண்டும், பெண் பேசிய பின்னால மகர் கொடுக்க வேண்டும், ரெண்டு சாட்சிகளை ஏற்படுத்த வேண்டும், ஒரு வழிகாரர் இருக்க வேண்டும். வழிகாரர் இல்லாமல் நடத்தப்படுகின்ற திருமணம் அது செல்லுபடியாகாது என்பதை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப உள்ள திருமண நடைமுறையை நமக்கு கற்றுத் தந்தார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திற்கு முன்னால நிக்காஹு ஷிகார் அப்படின்னு ஒரு திருமணம் இருந்தது. ஷிகார்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அரபியில சொல்லுவாங்க, இதா ஷகரல் கல்பு இதா ரஃபஅ லி யபூல, அதாவது சிறுநீர் கழிப்பதற்காக நாய் தன்னுடைய காலை உயர்த்தினால், அதுதான் அரபியில ஷிகார் என்று சொல்வார்கள். அந்த நிக்காஹு ஷிகாரை பெருமானார் வன்மையாக கண்டித்தார்கள். ஆனா இன்னைக்கு இந்த சமுதாயத்தில 73 கூட்டத்துல ஒரு கூட்டம் அந்த திருமணத்தை இன்றைக்கும் ஆகுமாக்கி கொண்டிருக்கிறது. அது என்ன தெரியுமா நிக்காஹு ஷிகார்னா? இப்ப ரெண்டு பேரு, இவருக்கும் ஒரு பெண் குழந்தை இருக்கும், அவருக்கும் பெண் குழந்தை இருக்கும், அல்லது அவருக்கு ஒரு சகோதரி இருக்கும், இவருக்கு ஒரு சகோதரி இருக்கும். இந்த ரெண்டு பேரும் ஒப்பந்தம் செய்வாங்க, என் சகோதரியை உனக்கு நான் கட்டி தரேன், உன் சகோதரியை எனக்கு கட்டி கொடு, அல்ல என் பெண் குழந்தையை உனக்கு தாரேன், உன் பெண் குழந்தையை எனக்கு கொடு, நாங்கள் திருமணம் செய்து கொள்வோம். ஆனா ரெண்டு பேருக்கு மத்தியில அந்த மகர் என்று சொல்லப்படுகின்ற மணக்கொடை இருப்பது கூடாது. மணக்கொடை இல்லாமல் திருமணம் செய்தால் காசிகள் உட்கார்ந்து இருக்கிறாங்க, அந்த திருமணம் விபச்சாரத்திற்கு சமம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அப்ப நிக்காஹு ஷிகார்ல இவர் மகளை அவர், அவர் மகளை இவர், அது இவருடைய சகோதரியை அவர், அவருடைய சகோதரியை இவர் திருமணம் செய்து கொள்வார்கள். ரெண்டு பேருக்கு மத்தியில் என்ன இருக்காது அப்படின்னா அந்த மகர் இருக்காது என்று அரபிகள் ஒரு இலக்கணத்தை வைத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த திருமணத்தை ரத்து செய்தார்கள். இன்னொரு திருமணம் நிக்காஹுல் முத்தஆ அப்படின்னு ஒரு திருமணம் இருந்துச்சு. இன்னைக்கு ஷியாக்கள் அந்த திருமணத்தை நடத்தி வருகிறார்கள். இந்த முஹர்ரம் பத்தனைக்கு பஞ்சா தூக்குவாங்களே, அந்த கூட்டம் இன்னைக்கு அந்த திருமணத்தை நடத்தி வருகிறது. நிக்காஹுல் முத்தஆனா என்ன அர்த்தம்? திருமணத்திற்கு முன்பே தவறு. இந்த மாதிரி ஒரு மாசத்துக்கு தான் நான் மனைவியா வச்சுக்கிருவேன், ஒரு மாசம் முடிஞ்சவன நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு என்ன செய்யறது அப்படின்னா, திருமணத்திற்கு முன்பே ஒரு மாத காலம் தான் நாம் கணவன் மனைவியாக இருக்க வேண்டும் அப்படின்னு முடிவெடுத்து அந்த திருமணத்தை செய்வார்கள். இதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்மையாக கண்டித்தார்கள் என்று ஹதீஸ்களிலே பார்த்து வருகின்றோம். இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை தான் பெருமானார் புறப்போட்ட தங்கமாக ஆக்கினார்கள். அல்லாஹ் புகழுகின்றான், ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, இவர்கள் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டார் என்று சொல்கின்ற ஒரு சிறந்த சமுதாயமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மாற்றினார்கள். அந்த பெருமானாருக்கு தான் இந்த விழாவை நாம் கொண்டாடுகின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்தில் நாம் வாழும் காலம் எல்லாம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு உண்மையான முஸ்லிம்களாக மூமின்களாக வாழச் செய்து மரணிக்கின்ற தருவாயில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்து மரணமாகக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாய்ப்புக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.